என்னங்கடி முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? முருங்கைக்கீரை ஆயிரீங்களா? ஆமாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் முருங்கைக்கீரை வந்துச்சு, சரி வாங்கி வைப்போமேன்னு சொல்லி வாங்கி வச்சேன். அது மட்டும் இல்லாமல் நானும் பெரிய பொண்ணு பக்கத்து வீட்டுல இருந்து கொஞ்சம் முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்தோம்.
அதே பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வரல பக்கி, அதை நம்ம ஆட்டையை போட்டுட்டு வந்தது. அவங்க வீட்லயே முருங்கை மரம் இருந்துச்சுக்கா. அந்த முருங்கைக்கீரை அந்த இதை தாண்டி மதுல தாண்டி வெளியே வரைக்கும் எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. எதுக்கு நீ எட்டி பார்த்துட்டு இருக்க, எங்க கூடயே வந்துருன்னு சொல்லிட்டு அதை பிச்சுட்டு நாங்க ஓடி வந்துட்டோம்.
அடிப்பாவிகளா! யாருங்கக்கா அந்த கீதா வீட்டுல இருந்து ஆட்டை போட்டுட்டு இருந்தீங்க? ஆமாண்டி உமா, கொஞ்சம் மொல்ல பேசு, எவ்வளவு காதுல விழுந்துற போகுது. விழுந்துருச்சுன்னா அப்படியே போய் அவகிட்ட ஒப்பிச்சிருவாளுக. முன்னாடியே அவளுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு இருக்கு. ஆமாண்டி, அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு வந்து ஆடு ஆடு நாடிடுவா பாத்துக்கோ. அன்னைக்கு தண்ணி சண்டையிலேயே என்ன ஆட்டம் ஆடினா. அப்பத்துல இருந்து நான் அவகிட்ட எந்த பேச்சுவார்த்தையுமே வச்சுக்கிறதே இல்லை.
ஐயா, நான் அந்த மூஞ்சியை பார்த்தே பல மாசம் ஆகுது, நான் பார்க்கறது கூட இல்லை. நாம என்ன அவ வீட்டுக்குள்ள பூந்தா போய் ஆட்டையை போட்டு வந்தோம். அது வெளியே இருந்துச்சு, வெளியே வீதியில வந்து தொங்கிட்டு இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அவங்க சொத்து. வீட்டுக்கு வெளியே வந்துச்சுன்னா அது பொது சொத்து, உங்கள் சொத்து, எங்கள் சொத்து, நம்ம சொத்து.
ஆனாடி பெரிய பொண்ணு, நீ என்னதான் சொல்லு, இந்த முருங்கைக்கீரையை பார்த்தா எனக்கு மாமியார் ஞாபகம் தான் வருது. ஏன்க்கா என்னாச்சு? அப்படி என்ன பண்ணிட்டாங்க உங்க மாமியாரு? அடி அந்த கதையெல்லாம் உனக்கு தெரியாதே, அதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைடி. சரி சொல்லுங்க கேப்போம்.
நானே சொல்றேன் உமா, அது ஒன்றும் இல்லை. இது அப்போ ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ இந்த முருங்கைக்கீரை சுகருக்கு நல்லதுன்னு சொல்லி எங்க மாமியார் வந்துட்டு வந்து சொல்லிச்சு என்கிட்ட. சரி முருங்கைக்கீரை தான் சுகருக்கு நல்லதாச்சு. நானும் என்ன பண்ணேன், டெய்லி முருங்கைக்கீரை வச்சு கொடுத்தேன்.
டெய்லியுமா?
ஆமாடி, முருங்கைக்கீரையிலேயே வெரைட்டி வெரைட்டியா முருங்கைக்கீரை, முருங்கை தோசை, முருங்கை பொரியல், முருங்கைப்பூ பொரியல், பின்ன என்ன முருங்கை சூப்பு, பின்ன பருப்புல முருங்கைக்கீரை போட்டு கடையிறது, அப்படி இப்படின்னு டெய்லி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு கொடுத்தேன்டி.
அப்புறம் அப்புறம் என்ன, முருங்கைக்கீரையாவே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு ஒரு மாசத்துக்கு மேல அந்த அம்மாக்கு சரியான வயிற்று வலி எடுத்துருச்சு. ஏன்டா வயிறு வலிக்குது ஏன்டா வயிறு வலிக்குதுன்னு பார்த்தா நாங்களும் என்னென்னமோ மருந்தெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஒன்னுத்துக்குமே சரியாகிற மாதிரி இல்லை, ஒன்னுத்துக்கும் கேட்குற மாதிரி இல்லை.
அப்புறம் தான் போய் டாக்டரை போய் பார்த்தோம். போய் பார்த்ததுக்கு முருங்கைக்கீரையாவே சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப சூடேறி போய் குடல் எல்லாம் ஒரு மாதிரி இதாகி கிடக்காமா. ஐயோ இனி விட்டுருந்தா செப்டிக் ஆயிருக்கும், நல்லா புண்ணாயிருச்சு அது இதுன்னு சொல்லி என்ன காரணம் என்ன இளவுன்னே தெரியல. என் மாமியாருக்கு பின்ன குடலை ஆப்ரேஷன் பண்ணி என்னத்தையும் இவ்வளோ பெருசா வெட்டி எடுத்தாங்க. குடல்ல அழுகுன குடலோ என்னமோ வெட்டி எடுத்தாங்க.
என்னங்க சொல்றீங்க, முருங்கைக்கீரை சாப்பிட்டதுக்கு இப்படி ஆகுமா? அது நல்ல சக்தி தானங்கக்கா, அதுல எவ்வளோ இரும்பு சத்தெல்லாம் இருக்கு. போங்கக்கா, நீங்க சும்மா வேற ஏதாவது ஆயிருக்கும், நீங்க முருங்கைக்கீரைக்கு அதுக்கு முடிச்சு போடாதீங்க. அப்படி சொல்றதை கேளு, எங்களுக்கு அது சரியா தெரியல, என்னென்ன எப்படியாச்சு எதனால ஆச்சுன்னே தெரியல. இந்த பெரிய பொண்ணு சும்மா இல்லாம டெய்லி பண்ணி கொடுத்தானா என்ன பண்றது? எதுவா இருந்தாலும் ஒரு அளவு தாண்டி, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாங்க, முருங்கைக்கீரை சூடு தானே, அதனால சூட்டு கூட ஏதாவது ஆயிருந்திருக்கலாம். அப்ப அப்பவே பெரிய பொண்ணு உன் மாமியாரை டிக்கெட் எடுத்து அனுப்பிவிட பார்த்துருக்க முடியாம உன் மாமியார் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உட்காந்துருக்கு.
அட மூதேவி, வாயை கழுவு மூதேவி. எனக்கு என்ன என் மாமியாரை கொல்லணும்னு சொல்லி ஆசையா? எனக்கும் என் மாமியாருக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் என் மாமியார் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன். இப்படி ஆகும் நான் என்ன கனவா கண்டேன்?
எப்படியா உன் மாமியார் போய் சேர்ந்திருந்தா நீ நல்லா சந்தோஷமா ஜாலியா தானே இருந்திருப்ப, பின்ன என்ன ரொம்ப சீன் போடுற?
லக்ஸு கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க பார்க்கலாம்.
அம்மா
வாய் மூடிட்டு இருந்தது. இதுக்கு மேல ஏதாவது பேசினேன் மவளே வெடுக்கு வெடுக்கு நாட்டுற உன் இடுப்பு நம்ம உடச்சு விட்டு போயிருவேன். பின்ன ஆட்டுறதுக்கு இடுப்பு இல்லாம போயிடும். ஜாக்கிரதை.
எலவு மவ இப்படி அடிச்சிட்டாளே, கர்மம் பிடிச்சவ. லட்சுமி வா கோமதி, வா. வாடாமா பூஜா.
Hi Gomes, hi Pooja,
Hi அத்தை.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாமா வீட்டுக்கு போனது தான் எங்களை எல்லாம் மறந்துட்டேன்.
சேச்சே, நானாவது உங்களை மறக்கிறதாவது? அதெல்லாம் எப்பவுமே மறக்க மாட்டேங்க அத்தை.
இப்படி தாண்டி சொல்லுவீங்க. நாளைக்கு கல்யாணமாகி போனதுக்கப்புறம் எங்களை நிஜமாலுமே மறந்துடுவீங்க. என் புள்ள, என் மாமியார், என் குடும்பம் அப்படியே அங்கேயே பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துக்குவீங்க.
சரி வேணா வாங்க, உங்களையும் கூட்டிட்டு போய் வச்சுக்கிறேன்.
நான் வந்துட்டேன்னா இங்கே என் புருஷன் புள்ள மாமியார்லாம் பார்க்கறது யாராமா? நீ வந்து பாப்பியா இல்லை உன் மாமியாரி வந்து பாப்பாளா?
இப்ப மட்டும் நீங்க ஏன் புருஷன் ஏன் மாமியாருன்னு உங்களோட தானே சொல்றீங்க. அப்ப உங்க அம்மா அப்பா பத்தி நீங்க நினைக்கல பாத்தீங்களா? அப்ப நீங்க என்ன மட்டும் என்ன உங்க அம்மா அப்பா உங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா?
ஆ, இந்த காலத்து பிள்ளைங்க நல்லா வியாக்கியானமாக தாண்டி பேசுறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
யாரா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவங்களுக்குன்னு குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்க பொழப்பத்தானே பெரிய பொண்ணு பார்ப்பாங்க. அதை விட்டு போட்டு எல்லாத்தையுமே இழுத்து பிடிச்சி பார்த்துட்டு இருக்க முடியும்? அப்பப்போ எங்கேயாவது கடகண்ணி ஏதாவது கல்யாணம் அப்படின்னு நான் பார்க்குறப்ப தான் எல்லாக்கிட்டையும் நார்மலாக பேச முடியும். அதுக்குன்னு எல்லா சொந்தத்தையும் கூட்டிட்டு போய் வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சு நாள் பூரா பேசிட்டேவா இருக்க முடியும்?
ஆ, அது என்னமோ வாஸ்தவம் தான்க்கா. எங்கே நாமெல்லாம் கட்டிட்டு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறமா அந்த பக்கம் அவ்வளோக்கா போகிறதும் இல்லை பார்க்குறதும் இல்லை. இங்கேயே நேரம் சரியா இருக்கு.
நீ வா கோமதி உட்காரு. அது லட்சுமி, இந்த பூஜாவை இப்போதான் கூட்டிட்டு வரனாக்கும். அவன் மாமங்காரன் அங்கேருந்து பஸ் ஏற்றி போட்டு விட்டுட்டான். இவன் இங்கே வந்து இறங்கிட்டா. இவளை இங்கேருந்து அப்படியே கூட்டிட்டு சரி உன் வீட்டில் கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு மீன்காரன் எவனாவது வந்தால் மீனை வாங்கிட்டு போவோமேன்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா மீன் வாங்கி கொஞ்சம் இவளுக்கு கழுவ கொடுக்கலாம், கழுவி பழகட்டும். பின்ன நாளைக்கு போகிற இடத்துல மீன் கூட கழுவ தெரியாட்டினா நம்மளை தானே கேட்பாங்க, என்ன பிள்ளைக்கு ஒரு மீன் கூட கழுவி பழக்கி விடலையான்னு. அதான் என்னது அம்மா மீன் கழுவ சொல்றியா? ஏமா வந்தது வராதம்மா மீனை வாங்கி தர போமா, அதெல்லாம் நான் கழுவ மாட்டேன், எனக்கு எப்படி கழுவணும்னு தெரியாது, அதெல்லாம் ஸ்மெல் அடிக்கும். இப்போ நான் கழுவுனேனா என் மேலே ஃபுல்லாக ஸ்மெல் அடிக்கும். நானே இங்கே இருந்துட்டு சுஜி சோனி சின்ன பொண்ணு எல்லாம் வந்தால் ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தா நீ மீன் கழுவுன்னு சொல்ற, ஏமா இப்படி பண்ற? ஏண்டி மீன் வாடை அடிக்குன்னா அப்ப திங்கிறதுக்கு மட்டும் நல்லா இருக்குமா? கழுவ உனக்கு நோகுதா? அதெல்லாம் முடியாது, இப்ப நான் வாங்கி தருவேன், நீ கழுவி பழகியே தான் ஆகணும். நாளைக்கு போற இடம் என்னை தானடி பேசுவாங்க. புள்ளைய பாரு, புள்ளைய கழுவ மாட்டாளாமா, மீன் கழுவ இவளுக்கு நோகுதாமா. இங்க வாரு, இப்பவே நான் இங்க இருக்கிறப்பவே எல்லாமே பழக்கி விட்டுருவோம், பழகிக்கோ. அங்க போயிட்டு இது எப்படி அது எப்படி இது செய்ய செய்ய தெரியல, என் மாமியார் இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கல்ல என்கிட்ட ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்தேன்னு வையே, பின்ன நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ விடு கோமதி, புள்ள மூஞ்சி பாரு வாடி போச்சு. அதுக்கு இல்ல லட்சுமி, இப்ப பாரு இனி ஒரு மூணு நாலு மாசத்துல கல்யாணத்தை வச்சு விட்டுருவோம். இனி ஒரு இந்த மாசம் நிச்சயம் பண்ணிடலான் இருக்கோம். அவங்க வந்துட்டு நிச்சயதார்த்த தேதியெல்லாம் குறிச்சிட்டு சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இவளுக்கு ஒண்ணு கூட பண்ண தெரியாது, ஒண்ணுமே தெரியாம அப்படியேவா அங்க அனுப்ப முடியும்? பின்ன அவங்க நாளை நம்ம தானே பேசுவாங்க.
ஏங்கா அதுக்குன்னு புள்ள வந்தது வராதுமா வேலை வாங்குவீங்க? அங்கே போய் அவன் என்ன கிலோ கணக்காக மீன் சுத்தம் பண்ண போறா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அங்கெல்லாம் அவங்களே வெளியே இருந்தே இப்பெல்லாம் கட் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து சும்மா கழுவி மசாலா தடவி மீனை பொரிச்சோம்னா இல்லாட்டா மீனை குழம்பு வச்சோம்னா போதும். அதெல்லாம் ஒன்றும் பழக வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அவன் மாமியார் வீட்டுக்கு போய் பழகிக்கட்டும். நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
மீனே மீனு மீனே மீனம்மா மீனு மீனம்மா
அக்கா மீன்காரன் வந்துட்டான், வாங்க வாங்க சீக்கிரமா போய் வாங்குவோம். ஹையா மீன்காரன் வந்துட்டான், மீனுக்கு நூறு ஆயுசு.
ஏய் பைத்தியம், மீனுக்கு நூறு ஆயுசு இருந்தால் நாம எப்படி பைத்தியம் மீன் சாப்பிட முடியும்? மீன் செத்தாதானே நம்ம மீனை சாப்பிட முடியும்.
சரி விடு பெரிய பொண்ணு, மீனுக்கு நூறு ஆயுசு இல்லாட்டினா மீன் சாப்பிட்ற நமக்கு நூறு ஆயுசு இருந்துட்டு போகுது. வாங்க வாங்க போலாம்.
மீனுமா மீனு மீனு.
மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
அண்ணா மீன் எவ்வளோண்ணே?
அம்மா கிலோ நூத்தி இருபது ரூபாம்மா.
என்னது நூத்தி இருபது ரூபாயா?
ஆமாம்மா, நூத்தி எண்பது ரூபாய்ன்னு வித்துட்டு இருந்தது, இப்ப நூத்தி இருபது ரூபாய்க்கு தரேன். இது இந்தியன் சால்மனு, மத்தி மீன். உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? மீனே இப்ப கிடைக்க மாட்டேங்குது, சரியான விலையா இருக்கு. கேரளா ஃபுல்லா சரியான மழையா இருக்கு. அதனால மீன் கிடைக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் என்ன. மத்தி மீன் கிலோ எண்பது ரூபான்னு வந்த காலம் போய் இப்போ நூற்றி இருபது ரூபா நூற்றி எண்பது ரூபா வித்துட்டு இருக்கீங்களா? எண்பது ரூபாய்க்கு கொடுங்க கிலோ.
இல்லம்மா இல்லம்மா, அவ்வளோலாம் கொடுக்க முடியாதும்மா, கட்டுப்படி ஆகாது. கிலோ அவன் அவன் நூத்தி எண்பது ரூபா இரநூறுவான்னு சொல்லி வித்துட்டு இருக்கான். நான் ஒருத்தன் தான் இங்க நூத்தி இருபது ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருக்கேன். மீனெல்லாம் நல்ல மீன், எதுவும் பழைய மீனெல்லாம் இல்லை, எல்லாம் புதுசா இப்போ வந்த ஃப்ரெஷ் மீன்.
சரிங்க அண்ணே, ஒரு நூறு ரூபாயாவது போட்டு கொடுங்க, நூத்தி இருபதுலாம் ரொம்ப ஜாஸ்தி.
இல்லம்மா, நூறு ரூபாய்க்கெல்லாம் வராதுமா, நூத்தி இருபது ரூபா தாம்மா.
இங்க பாருங்க அண்ணே, இப்போ நீங்க கிலோ நூறு ரூபாய் கொடுத்தீங்க வைங்க, நாங்க அஞ்சு பேர் எடுக்க வேண்டியிருக்கு. நாங்க அஞ்சு பேரும் எடுத்துக்குவோம், இல்லாட்டினா நாங்க யாருமே எடுக்க மாட்டோம். பின்ன உங்களுக்கு வியாபாரம் ஆகாது, பாத்துக்கோங்க.
சரிம்மா, எடுங்கம்மா, பார்த்துக்கலாம்.
என்னங்கடி கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டீங்களா?
ஆ கழுவியாச்சுமா, பசிக்குது, சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வெயி.
என்னம்மா இன்னைக்கு மத்தி மீன் வாங்கினியா? மத்தி மீன் குழம்பு வச்சிருக்க போல. வீட்டுக்குள்ள வர்றப்பவே வாசனை கம கம கமன்னு இருக்கு. ஆமாண்டி, அதான் இன்னைக்கு கொண்டு வந்திருந்தாங்க மீன்காரரு, அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சேன். மீனெல்லாம் நல்லா இருக்கு, பொரிச்சு வச்சிருக்கேன். இருங்க உங்க ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், அப்படியே உட்காருங்க.
வாங்கடி சாப்பிடுங்க. வாவ் அம்மா சூப்பரா இருக்கு, பார்க்கவே அட்டகாசமா இருக்குமா. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அள்ளும் போலயே.
ம் ஆமா, வாசனையும் சூப்பரா இருக்குமா.
சரிடி சரிடி சாப்பிடுங்கடி. இந்த பூனை மீனுக்கு வாசனை பிடிக்கிற மாதிரி அப்படியே வாசனை பிடிச்சிட்டே இருக்காதீங்க. நல்லா வல்லு வதுக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க. வளர்ற பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க இன்னைக்கு சாப்பிட்டா தான் நாளைக்கு படிக்கிறதுக்கு ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கெல்லாம் உடம்புல தெம்பு இருக்கும். அதனால நல்லா எடுத்து சாப்பிடுங்கடி, இன்னும் பார்த்துட்டே இருக்காதீங்க.
ஹம், ச்சே.
அட ஏன் வந்த உடனே சலிச்சுக்கிற?
நினைச்சேன் வீட்டுக்குள்ள வர்றப்பவே ஒரு வாடை அடிக்கப்பவே நினைச்சேன் நீ இந்த மாதிரி தான் இந்த மீனை தான் வாங்கி சமைச்சிருப்பேன்னு. ஏமா உனக்கு நல்ல மீனே கிடைக்கலையாமா? நல்ல துண்டு மீன், வஞ்சர மீன், கிழங்கா மீன், இந்த மாதிரி வாங்கி நல்ல மீனை பார்த்து வறுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மத்தி மீனை போய் வாங்கியிருக்கியம்மா. மேல எல்லாம் நாத்தம் அடிக்கும்.
அட இன்னைக்கு இந்த மீன் தான் வந்துச்சுடா, அதான் குழம்பு ஒண்ணுமே செய்யறதுக்கு இல்லைன்னு சொல்லி மீனை வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு விட்டுட்டேன். இதுல என்ன இருக்கு? எல்லாம் சாப்பிட்டா சரியாயிரும்டா, அதெல்லாம் ஒண்ணும் நாராது. சாப்பிட்டுட்டு நல்லா பிரஷ் பண்ணிக்கோ, பின்ன நல்லா சோப்பை போட்டு கையை கழுவிக்கோ, எல்லாம் சரியாயிரும்.
இந்த போமா, லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. இந்த மீனை சாப்பிட்டுட்டு வெளிய போனாலே மேல எல்லாம் ஒரே நாத்தம் அடிக்கும். உன்னை எத்தனை டைம் சொல்லிருக்கேன் இந்த மீனை வாங்காத வாங்காதன்னு. எப்ப பார்த்தாலும் இந்த மீனையே தான் வாங்கிட்டு இருக்கிறது.
ஏய் சோனி, அன்னைக்கு உப்புமா செஞ்சப்போ இவன் நம்மளை எப்படி வெறுப்பேத்துனா, இன்னைக்கு இவனை நம்ம வெறுப்பேத்துறோண்டி.
ஆமா ஆமா இல்ல நான் மறந்தே போயிட்டேன். இரு இரு ஒன்னா சேர்ந்து வெறுப்பேத்தலாம். ஏண்டா இந்த மீனுக்கு என்னடா குறை? நல்ல மீன், இதை இந்தியன் சால்மன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்டா எவ்வளவு சக்தி தெரியுமா, எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா இது சாப்பிட்றதுனால. உனக்கெல்லாம் எங்க அது தெரிய போகுது? நீ உனக்கு வேண்டாம்னா நீ சாப்பிடாத, நாங்கெல்லாம் சாப்பிட்றோம்.
ஆமா ஆமா, அம்மா வச்ச மீன் குழம்பு வாசனையே ஆளை தூக்குது. அம்மா வச்ச மீன் குழம்பு வாசனை நாலு தெரு தள்ளி வரைக்கும் கூட வரும். உனக்கு எங்கே தெரிய போகுது இந்த அருமையெல்லாம்? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
ஏ பைத்தியங்களா, கழுதைக்கு என்னத்துக்குடி கற்பூர வாசனை தெரியணும்?
யாருக்கு தெரியும்? எல்லாரும் சொல்றாங்க, அதனால நானும் சொன்னேன்.
அம்மா, என்னால இந்த மீன் மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதும்மா. இல்ல இது சாப்பிட்டுட்டு போனா வாடை அடிக்கும், மனுஷன் சாப்பிடுவானா? அதனால நீ என்ன பண்ணு, எனக்கு வந்துட்டு மேகி பண்ணி கொடுத்துரு, நான் அதையவே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிடா. அப்புறம் பொங்கி வச்ச சோறு யார் சாப்பிடுறதாமா? உனக்கு சேர்த்து தானே ஆக்கி வச்சிருக்கேன். அந்த சாப்பாடு என்ன எல்லாம் வீணா போறதுக்கா? ஒழுக்கமா சோத்தை எடுத்து தின்னு. மீன் தானே பிடிக்காது, மீன் சாப்பிடாத குழம்பு ஊத்தி தின்னு.
மா, ஏம்மா அநியாயம் பண்ற? மீன் குழம்புல இருந்தானம்மா மீன் ஸ்மெல் வரும். சரி, நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த சாப்பாட்டை வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் தக்காளி சாதம் மாதிரி வதக்கி கொடு, அதையவே நான் சாப்பிட்டுக்கிறேன். ஒரு அப்பளம் கிப்பளம் இருந்தா பொரிச்சு கொடு. அதையும் மீன் பொரிச்சு எண்ணெயில போட்டு பொரிச்சிடாதம்மா, அதை தனியா கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரி. சிக்கனம் பண்ற சிக்கனம் பண்றேன்னு ரொம்ப சிக்கனமா பண்ணிடாத.
மா அவன் கிடக்காமா, அவன் பேச்சையெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காதம்மா. நீ அவனையே போய் ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டுக்க சொல்லிடு. பாவம், நீயே மீன் கழுவி சோறு குழம்பெல்லாம் வச்சு டயர்டாக இருப்ப. நீ கொஞ்ச நேரம் போய் படு. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு சாப்பாடும், ம், செம்மையாக இருக்குமா. இவன் சாப்பிட்டா சாப்பிட்றான், சாப்பிடாட்டினா போகிறாமா. அவனுக்கு நின்று மெனக்கிட்டு நீ எதுவும் பண்ணி கொடுக்காத. என்ன இருக்கோ அதை வீட்டில் சாப்பிட சொல்லு. அது என்ன இருக்கோ சாப்பிட சொல்லி பழக்கி விடு. எங்களை மட்டும் சொல்கிற இல்லை, நாளைக்கு போகிற இடம் இது கேட்கக்கூடாது அது கேட்கக்கூடாது, என்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும்னு. அதே மாதிரி உன் பையனையும் என்ன இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட சொல்லு. சாப்பிடாட்டினா பட்டியே கிட பட்னியாக கிடக்க சொல்லு.
ஆமாம், எங்களுக்கு ஒரு நியாயம் அவனுக்கு ஒரு நியாயமா? எங்களை மட்டும் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பழங்கடி சொல்கிறேன். அவனுக்கு மட்டும் போய் வாய்க்கு உணர்த்தியே என்ன வேணுமோ அவன் கேட்குற மாதிரி செஞ்சு தர நிற்கிறியா நீயே? அதெல்லாம் நீ பண்ணியே கொடுக்கக்கூடாது. அவனுக்கு வேணும்னா சாப்பிட சொல்லு, இல்லாட்டினா தயிர் ஊற்றி சாப்பிட சொல்லு, அவ்வளோதான்.
சரி விடுங்கடி பிள்ளைங்களா, அவன் உங்க தம்பி தானே பாவம், என்னத்தையே பண்ணி சாப்பிட்டுக்க போறான். டேய் நீ போடா, நீ போய் ரெண்டு மேகி பாக்கெட் வாங்கிட்டு வா. நான் உனக்கு நல்லா வெஜிடபிளே முட்டையெல்லாம் உடச்சு ஊற்றி முட்டை மேகி பண்ணி தரேன், போ.
போ போன்னு சொன்னா காசு யாரு? உன் தாத்தனா வந்து தருவான், காசு கொடு.
வர வர உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிருச்சு. இதுக்கு என்னத்துக்கு என் தாத்தனை இழுக்கிற? போ, அங்க டீ பக்கத்துல காசு இருக்கும், எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வா போ. ஐயோ பாவம்னா கையோட வந்துரும் சொல்றதுக்கு சரியா தான் இருக்கு.
லக்ஸு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க லக்ஸு, என் மாமியாருக்கு என்னமோ ஆயிருச்சு.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டுட்டு கமெண்ட்ல ஹார்ட்டினா இல்ல ஸ்மைலி பொம்மையோ போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க, அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அஹ் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா அதுல ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதையே அமுத்திட்டீங்கன்னா நம்ம வீடியோ போடுறது எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ எல்லாமே தவறாம பாருங்க. நன்றி.